Hi, welcome to Mirthika Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு நாள் வந்து வீடியோ ஜாயிண்ட் ஆகிருக்கும். இன்றைக்கி வந்து நைட்டு சப்பாத்தி தான் வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து மாவுலாம் பிசைஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து கிரேவி ஒன்று பண்ணியிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். கொஞ்சமாக கசகசா ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு வந்து தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் சோம்பு வந்து போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு தேங்காய் வந்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அஞ்சு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தோட தக்காளி அதிகமாக இருந்ததுன்னா அந்த கிரேவிக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து நார்மலாக ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சப்பாத்திக்கு அங்கே இந்த மாதிரி கிரேவி பண்ணி கொடுப்பாங்க, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். அது எல்லாமே அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மிக்ஸை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். வேறு இதுக்கப்புறம் எதுவுமே தேவையெல்லாம் இல்லை. மசாலா மட்டும் மிளகாத்தூள் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் இருந்தால் போதும். தனி மிளகாத்தூள் இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து கடையெல்லாம் மூடிடுச்சு, இந்த டைமில் போக முடியல. அதனால் வந்து எங்கேயுமே வந்து இல்லை. சரி, இங்கேயே வீட்டில் இருக்கிற மிளகாத்தூளே வந்து போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு வேணும்னா அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். என்கிட்ட பேஸ்ட் இருக்குது, அதனால் வந்து இதை கூட வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா வந்து மிளகாத்தூளும் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் இது. ஏன்னா மஞ்சத்தூள்லாம் வந்து எதுவுமே போட்டு அரைக்க மாட்டேன், அதனால் இது அந்த கலரில் இருக்கும். ஆனால் வந்து நம்ம கடையில் யூஸ் பண்ணுற தூள் நல்லாயிருக்கும், கலர் சேஞ்ச் நல்லாயிருக்கும், அது டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்கும். வீட்டில் இருக்குன்றதுனால நான் அப்படியே போட்டுட்டேன். தண்ணி வேணுன்ற அளவுக்கு தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த அளவுக்கு திக்காக இருந்ததுன்னா போதும். கொஞ்சம் கிரேவி தண்ணியை வேணும்னாலும் கூட எடுத்துக்கலாம். இறக்குற டைமில் வந்து கஸ்தூரி மேத்தி வந்து போடணும், அதுதான் மெயின். கஸ்தூரி மேத்தி போட்டால் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக நல்லா எடுத்து கொடுக்கும். எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் உடனே வந்து ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நம்ம வந்து குழம்பு வந்து இறக்கிக்கலாம். இது எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி தான் வந்து போட்டுருக்கணும். ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டாங்க. காலையிலே வந்து சாரி காலைல வடித்த சாதம் நைட்டு இருந்தது. அந்த உடனே பசிக்குதுன்னு சொன்னாங்க. நான் சாப்பாடுமே கொடுத்துட்டேன், தயிர் சாதம் வந்து கொடுத்துட்டேன். அவங்களுக்கு இருந்தாலுமே சப்பாத்தி போடுறன்றதுனால எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க. மித்தி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவளும் தூங்கிட்டா. சரி, இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து சண்டே தானே சொல்லிட்டு சாட்டர்டே வந்து ரொம்ப பொறுமையாக தான் செஞ்சேன். கொஞ்சம் டயர்டாகவே இருந்தது. சரி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து செஞ்சுட்டேன். சரி, ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன் சப்பாத்தி. அதுக்கப்புறம் வந்து ரோட்டு கடை கிரேவி ரெடி பண்ணியாச்சு. நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் வந்து ரோஷன் மித்தி ரெண்டு பேருக்குமே கோல்டு அதிகமாக இருக்குது. ஆனால் ரோஷனுக்கு வந்து நைட்டில் தூங்கவே மாட்டேங்கிறான், இருமல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சரி அவனே வந்து ஏதாச்சும் அம்மா எதனா ஒரு கஷாயமாச்சும் வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னான். சரி கொஞ்சமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா இடிச்சிட்டு தேன் வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த மிளகு இடித்து வச்ச மிளகு வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உடனே கேட்கும். நம்மளுக்கு இருமல் எந்த அளவுக்கு இருமல் இருந்தாலும் வந்து இது நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி போட்டால் நம்மளுக்கு இருமல் கொஞ்சம் கம்மியாகும். அந்த வறட்டு இருமல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாமே சரியாயிடும். நான் அதை தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து உள்நாக்கில் வந்து வச்சு சாப்பிட்டுடணும், முழுங்கிடணும். நம்ம வந்து அவன்கிட்ட கொடுத்தா வந்து ரோஷன் வந்து சாப்பிட மாட்டான், அந்த அளவுக்கு வந்து அதை முழுங்கவும் மாட்டான். நானே வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து கம்பல்சரி நைட்டில் தூக்கத்தில் எழுந்திரிச்சு தண்ணி குடிப்பான். சரி அதனால் சுடு தண்ணியுமே வச்சு கொடுத்துட்டேன். ஒரு ரெண்டு நாளாக வச்சு கொடுத்துட்ருக்கேன் இந்த சுடு தண்ணியும். அதுக்கப்புறம் இந்த மிளகு தேன் வந்து இது மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதால ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ இருமல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் மாத்திரை மருந்து தான் அதிகமாக வந்து எடுத்துகிட்டு இருப்பேன். சரி இப்போ வேணான்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெத்தலை வந்து வச்சு கஷாயம் மாதிரி கொடுத்தாலும் குடிச்சிருவாங்க. வேணான்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களுமே பழகிட்டாங்க, வச்சு கொடுத்ததுனால சரியாயிடுது. அவங்களும் பழகிட்டாங்க. ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால இதை வச்சு கொடுத்தா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வீடு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும்போது ரோஷன் நித்தி ரெண்டு பேருமே வந்து ஊரில் தான் இருந்தாங்க. வீடு க்ளீன் பண்ணாமே இருந்தது. சரி அவங்களும் வந்து ஊருக்கு வர போகிறாங்க, அதனால் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அவங்க இருக்கும்போது நல்லா இருந்தது. அவங்க ஊருக்கு போயிட்டு ஒரு பத்து நாள் கிட்டே இருந்தாங்க. அந்த பத்து நாள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வீட்டில் பசங்க இல்லாத ஒரு வீடு ரொம்ப கஷ்டம். நான் அப்போவே வந்து ஊருக்கு போகும்போதே சொன்னேன், அம்மா தான் அமுச்சு வைன்னு சொன்னாங்க. சரி இவங்களுமே வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க பசங்க, நானாச்சும் வேலைக்கு போயிடுறேன், அவங்க வந்து வந்து பார்த்துப்பாங்க. சரி வெயிலில் வந்து வீடு கதவு பூட்டினா பூட்டினபடியே இருக்குது, அவங்க ஒரு மாதிரி இருக்கும். நமக்கே வந்து வீட்டிலேயே இருக்கணும்னா ஒரு மாதிரி இருக்கும். பசங்க வேணாம் கூப்பிட்டு போயிட்டு விட்டு வந்துடலாம், ஒரு ஒரு வாரம் இருக்கட்டும் அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. எனக்கு கஷ்டமாக இருந்தது. சரி அதை யோசித்தாலும் கொஞ்சம் இதாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல, அங்கே போனால் ஒரு வாரம் ஒரு வாரம் வந்து அங்கே பசங்களா கூட கொஞ்சம் நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்சி வச்சேன். ரோஷனுக்கு எங்கே போனாலுமே போர் அடிக்கும், அவனுக்கு எங்கேயுமே பிடிக்காது. எல்லா பசங்களுக்கும் ஆப்போசிட்டாக இருப்பான். எல்லோரும் வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா போதும் ஜாலியாக இருக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் ரோஷனுக்கு அப்படி கிடையாது. ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் தான் அவனுக்கு பிடிக்கும். வீட்டிலலாம் இருந்தால் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த ரெண்டு நாள் லீவே அவனுக்கு ரொம்ப போர் அடிக்கணுமா. எந்த நாள் எல்லா நாளுமே ஸ்கூல் வச்சா அவனுக்கு நல்லா இருக்கணுமா, அந்த மாதிரியான டைப்பு. ரெண்டு நாள் நல்லா இருந்தான். அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டான், அம்மா போர் அடிக்குதும்மா, அம்மா போர் அடிக்குதும்மா அப்படின்ட்டு. என்னடா பண்ணுறது, சரி இருடா. அதுக்கப்புறம் வந்து அம்மா ஊரில் திருவிழா இருக்குது, அதுக்கு அடுத்து வந்து மாமியார் ஊர் எங்கள் ஊர்லேயும் திருவிழா இருக்குது. ரெண்டு இடத்துக்குமே வந்து போகணும். ஒரு ஒரு வாரம் இந்த வாரம் இங்கே இருக்காங்க, அடுத்த வாரம் அங்கே போகிறாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. சரி நம்ம கூப்பிட்டு வந்து திருப்பி கூப்பிட்டு போகணுன்னா கஷ்டம், பசங்களுக்கு வந்து ரொம்ப அலைச்சலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஊருக்கு போகும்போது பஸ்ஸில் கூப்பிட்டு போகிற கொடுமை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெயிலுக்கு தாங்கவே முடியல. வெயில் டைமில் வந்து ஒன்று பஸ்ஸில் ட்ராவல் பண்ணால் ஒன்று விடியற்காலைல போயிடணும், இல்லைன்னா நைட் டைமில் ட்ராவல் பண்ணால் அதுதான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு போகணுன்னா கூட கஷ்டம் தான். அதுக்கப்புறம் வெயில் ஸ்டார்ட் ஆகிடுது. நம்ம இங்கேருந்து ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்புனா கூட அங்கே ஒரு பதினொன்று பன்னெண்டு கிட்ட ஆகிடும் நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கெலாம். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி வெயில்லாம் கொஞ்சம் குறையட்டும், அதுக்கப்புறம் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஏதோ ஒன்று பேசி சமாளித்து வச்சேன். அதுக்கப்புறம் அவனுமே இருந்தான். எந்த வேலையாக இருந்தாலும் சரி கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் தான் வந்து அந்த வேலையை வந்து நம்மக்கிட்ட நிற்கும். நம்ம வந்து கஷ்டப்படாமல் எந்த ஒரு வேலையுமே செய்யவே முடியாது. அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி. நம்ம நினச்சிக்கலாம். நான் நினச்சேன், சரி யூடியூப் தானே, சும்மா தானே ஸ்டார்ட் பண்ணுறோம், அதில் என்ன நான் ஒரு கனெக்ட் பண்ணேன், ஒரு மூணு மாதத்துல வந்து டெவலப் ஆகிடாதா அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் இது உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து வீடியோஸ்லாம் எடுத்துடலாம், ஆனால் நம்ம எவ்வளோ தான் வீடியோஸ் எடுத்தாலும் சரி ஹெட்லைன் பொறுத்து தான் வந்து வீடியோஸ் போகும். அதுவும் இல்லாமல் வந்து யூடியூப் வந்து நம்மளோட வீடியோ வந்து மற்றவங்கக்கிட்ட வந்து காமிக்கணும். அவங்க எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் உண்டு. நம்மளாக வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம், அவ்வளோதான். அப்படி தான் நான் நினச்சது வந்து ஒரு மூணு மாதத்துல டெவலப் ஆகிடும், அதுக்கப்புறம் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது வீட்டில் இருந்தேன், வேலைக்கு போகல. அப்போ வந்து வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நான் வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே மொபைலில் வந்து இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு அதை எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு வேலையுமே என்னால் மெயின்டைன் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. இதை பார்க்குறதா அதை பார்க்குறதான்ற மாதிரி இருக்குது. டைமிங் வந்து சுத்தமாக என்னால் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீடியோ கூட எடுத்துருவேன், கொஞ்சம் விடியற்காலையில் எழுந்திரிச்சா மட்டும்தான் வீடியோ எடுக்க முடியும். நைட்டு வந்து எடிட் பண்ணி வைப்பேன். இல்லைன்னா வந்து டீ டைமில் வந்து ஷார்ட்ஸ் வந்து தினமுமே ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து டீ டைம் வந்து ரெண்டு டைம் வந்து பிரேக் விடுவாங்க காலையில், அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் வந்து ஒரு டைம் பிரேக் விடுவாங்க. அதுக்கப்புறம் லன்ச் அவர் இருக்கும். அதில் கிடைக்கிற ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதுக்குள்ளவே வந்து எடிட் பண்ணி வச்சுருவேன். எடிட் பண்ணி வச்சுட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து ஆஃபீஸ் அங்கே விட்டுருவாங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு விட்டாங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நான் வீட்டுக்கு வந்துடுவேன். இங்கே கிட்டத்துலேயே தான் இருக்குது வீட்டுக்கு, அவங்க கூப்பிட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே வந்து ஏழு மணிக்கெலாம் ஒரு ஒரு டைமில் நிறைய டைம் வந்து ஈவினிங் டைம் வந்து வாய்ஸ் கொடுக்குறது வந்து வந்து தான் கொடுப்பேன். அதுக்கே வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியாது, நம்ம யோசிச்சிட்டே வருவோம், வர சீக்கிரத்தில் மறந்துடுவோம், ஏதாச்சும் ஒன்று இருக்கும். நம்ம டக்குன்னு வந்து அந்த டைமிங்கில் போடணும். ஒரு மூணு மாதத்துக்கு வந்து கரெக்டாக அந்த டைமிங் மெயின்டைன் பண்ணணுன்றதுனால வந்து யோசிச்சு வச்சுட்ருக்கேன். அதே டைமிங்கில் போட்டால் தான் நம்மளோட வீடியோவும் வந்து எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அதனால் வந்து அந்த டைமிங் வந்து மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கெலாம் கொடுக்கணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வந்து வாய்ஸ் கொடுத்துட்டா ஒரு ஒரு டைம் வந்து சொதப்பிடும். சரி நம்ம ஒன்று சொல்ல வருவோம், ஆனால் வேறு மாதிரி ஆகிடும். சரி பரவாயில்ல போட்டாச்சு, வேறு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி டைம் எடுக்க முடியல, வந்து வாய்ஸ் கொடுக்க முடியலனா வந்து பாட்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவேன். கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை பாதியிலே வந்து முடிக்கக்கூடாதுன்றத மாதிரி என்னோடய மைண்ட் செட்டு. சரி முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாகவே போகட்டும் அப்படின்றதுனால வந்து நானுமே போட்டுகிட்டே இருக்கேன். பரவாயில்ல பார்ப்போம், அது எவ்வளோ நாளைக்கு போதோ போட்டோம். பொறுமையாக வந்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா ஓகே.
பரவாயில்ல வரட்டும். ஆனால் நான் பண்ண கணக்கு என்னென்னா வந்து அவங்க ஒரு மூணு மாதம் வந்து டைமிங் கொடுத்துருந்தாங்க. இந்த மூணு மாதத்துக்குள்ளே வந்துட்டால் ஓகே, இல்லைனா வந்து எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி அவங்களே கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் பிரச்சனை இல்லை, வரணும், வர வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணி போட்டுகிட்டு இருக்கணும். அதனால சரி வந்து யூடியூப்காகவே நான் கொஞ்சம் நிறையவே செலவு பண்ணிட்டேன். அதனால் சரி வேணாம், எதையுமே வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால மட்டுமே தான் வந்து ஒருத்தவங்க வேலைக்கு போயிட்டு மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால சரி அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாமேன்றதுனால தான் நானுமே வேலைக்கு போயிட்டுருக்கேன். இப்போது வந்து இடையில வந்து கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிகிற டைமில் வந்து வேலையை விட்டு நின்றுட்டாலும் அவங்களுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டுமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். வேலையுமே கஷ்டம்தான். அதனால எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே வந்து ஊரில் இருக்கன்றதுனால வந்து வீட்டில் இருக்கிறதே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க இருந்தால் கூட வீட்டில் ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பேன். ஏதாச்சும் சத்தம் போட்டாச்சும் வேலை வீட்டில் இருக்கிற வேலை முடிஞ்சிடும். ரெண்டு பேருக்கு வந்து என்ன சமைக்கிறதுன்ற மாதிரி தோணும், சமைச்சு சாப்பிட்ணுமான்ற மாதிரி தோணும். ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நான் ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டே படுத்திருக்கேன். காஃபி ஒரு பேக்கெட் வந்து பிஸ்கெட் வந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டுருக்கேன். அந்த மாதிரிலாம் தூங்கியிருக்கேன். அவங்களுக்கு மட்டும் இருக்கிறத வச்சு கொடுத்துருவேன். காலைல வச்சு மீந்திருந்தால் கூட அதை கொடுத்துருவேன். சரி நம்ம மட்டும் தானே இருக்கோம், பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுப்பேன். அப்படி தான் போயிட்டு இருந்தது. சரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க மாதிரி இருந்ததா, சரி அதனால் வந்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டோம். சரி அதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு மேரேஜ் ஆகிட்டு ஒரு மூணு மாதத்துலையா அதே மாதத்துலையா என்னன்னு தெரியல, படத்துக்கு போயிருந்தோம். ஒரு மூவி போயிருந்தோம். என்னென்னா வந்து தனுஷோட படத்துக்கு தான் போயிருந்தோம், மாப்பிள்ளைன்ற படத்துக்கு போயிருந்தோம். அப்போ பயமாக இருந்தது, அவ்வளோ பதட்டமாக இருந்தது அந்த படத்துக்கு போயிட்டு வந்து. படத்துக்கு போனது ஒரு பயம் இல்லை, அங்கே அத்தை வீட்டில் இருக்கோமா, அதனால் வந்து ஊர்லலாம் வந்து இங்கே எவ்வளோ நேரம் ஆனாலும் பிரச்சனை இல்லை. அங்கே ஒரு மாதிரி கல்யாணம் ஆன புதுசுலலாம் வந்து எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஒரு மாதிரி பதட்டமாக பயமாகவும் இருக்கும். அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்களா, இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு, இவங்க மட்டும் சொல்கிறாங்க பொறுமையாக இரு பார்த்துட்டே போகலாம் அப்படின்றாங்க. இந்த படம் வந்து பாதி ஓடிட்டு இருக்கும்போது எனக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கு, ஐயோ நம்ம வேறு வந்துட்டோமே எதனா சொல்லிடுவாங்களோ. ஏன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து வேர்க்கடலெல்லாம் வந்து ஊரில் வந்து வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமாக போடுவாங்க. அதெல்லாம் வந்து காய வச்சுருந்தாங்க. நான் எடுக்காமையே வந்துட்டேன் வீட்டில். அதனால சரி பொழுது போயிடுச்சுன்னா இருட்டிடுச்சுன்னா அதை வந்து நம்ம தானே எடுக்கணும், எடுக்கலைன்னா வந்து திட்டுவாங்களோன்ற மாதிரி திட்ட மாட்டாங்க. அதனால நம்மளுக்குள்ள ஒரு பயம், அந்த பயத்தோடவே தான் இருக்குது. எப்போ படத்துக்கு போனாலும் எனக்கு ஃபஸ்ட் டைம் போன அந்த படத்தில் இருக்க பயமும் இப்போவுமே வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து ரிலீஃபாக இருக்கும். ஆனால் அந்த அந்த மைண்ட் வந்து ஓடிட்டே இருக்கும், நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பயந்தோம்ல அப்படின்ட்டு. இங்கே எவ்வளோ நேரம் ஆனாலும் வந்து யாரும் எதுவும் சொல்ல போகிறது இல்லை, எல்லாம் நம்ம தானே இருக்கோம் அப்படின்ற மாதிரி.
இன்னும் ஒன்று, இங்கேயுமே வந்து ஏதாச்சும் வெளியில் படத்துக்கு போகிறோம், இல்லை வேறு எங்கேயாச்சும் வெளில போகிறோன்னா வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் க்ளீனாக முடிச்சிட்டா கொஞ்சம் அங்கே போகிற இடத்துல கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். வேலையே முடிக்காமல் நம்ம வந்து வேறு எங்கேயாச்சும் வெளில கிளம்பி போயிட்டால் அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஐயோ இந்த வேலை போயிட்டு நம்ம செய்யணுமே அப்படின்ட்டு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நான் எப்போயுமே வந்து ரோஷன் மித்திக்கு ரெண்டு பேருக்குமே சொல்லுவேன், கஷ்டப்படு, படி, படித்தா மட்டும்தான் லைஃப்பில் நல்லா இருக்க முடியும்னு சொல்லுவேன். படிக்கலனா லைஃப் ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு இடத்துக்கு போனாலுமே சரி, படித்தா மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். படிக்கலைன்னா ஒன்றுமே தெரியாது, ரொம்ப கஷ்டப்படுவோம். நம்ம கஷ்டப்படாமல் நம்ம பசங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ரோஷனை விட மித்திக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சொல்லுவேன். ஆனால் மித்தி சொல்கிற வயசில் இல்லை. ஆம்பளை பிள்ளை விட பொம்பளை பிள்ளை தைரியமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என்றைக்குமே நம்ம வந்து யாரையுமே வந்து எதிர்பார்த்து ஒரு பத்து ரூபா கொடுப்பாங்க நம்ம இருக்கவே கூடாது. நம்மளோட உழைப்பு நம்மளே வந்து உழைச்சி நம்மளே சம்பாதிக்கிறோம். அந்த சுச்சுவேஷனில் தான் எல்லாருமே இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓடணும், ஓட கற்றுக்கணும். Thank you, bye.